அனைவருக்கும் வணக்கம். Zhagaram யூடியூப் திரைக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நீண்ட இடைவெளிக்கு பின்பு இப்பொழுது யூடியூப் திரை வாயிலாக மீண்டும் ழகரத்தின் பதிவு தொடர்கிறது. உங்களுடைய அன்புக்கும் ஆதரவிற்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்குகிறேன். நிறைய கருத்துக்கள், சந்தாதாரர்கள் அனைவரும் நிறைய கருத்துக்களை பகிர்ந்தீர்கள், நிறைய அன்புகளை வழங்கினீர்கள். உங்களின் பேராதரவிற்கு எனது மனமார்ந்த நன்றிகள். இனி தொடர்ந்து உங்களின் கேள்விகளுக்கும் உங்களின் வினாக்களுக்கும் விடையளிக்கும் வகையில் பல்வேறு தொகுப்புரை சார்ந்த பதிவுகள் இனி Zhagaram யூடியூப் திரை வாயிலாக உங்களை வந்து அடையும். இன்று இப்பதிவில் ஒரு விழாவில் கலை நிகழ்ச்சிகள் நடந்தேறும் பொழுது அதற்கு எவ்வாறு வர்ணனை செய்வது, பல்வேறு வகையான பாடல்கள் ஆடல்கள் இருக்கும் அந்த கலை நிகழ்ச்சியில் அதற்கு எப்படி வர்ணனை செய்வது என்பதை பற்றிய பதிவை பார்க்கலாம். இங்கு வழங்கப்படும் பதிவுகள் அனைத்தும் நீங்கள் அனைத்து வகையான ஆடல்களுக்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒரு சில பதிவுகள் குறிப்பிட்ட நடனங்கள், அதாவது பரதம் அல்லது குச்சிப்புடி அது போன்ற பதிவுகளுக்கு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். உதாரணமாக முதல் பதிவு ரவிவர்மாவின் ஓவியங்கள் ரம்மியமான காவியங்கள், அந்த ஓவியங்கள் இங்கே உயிர்கொண்டு ஆட வருகிறது. இந்த தொகுப்பை பார்த்தீர்கள் என்றாலே உங்களுக்கு தெரியும், இது ஒரு பொதுவான வர்ணனை. நீங்கள் எந்த ஆடலுக்கும் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே போல் அடுத்ததாக, ஆடல் கலையை தேவன் தந்தது, அசத்தல் கலையோ இவர்கள் கண்டது, இவர்கள் ஆடல் கண்டு ஆடாத உள்ளம் அவனியில் உண்டா, ஆகாயத்தில்தான் உண்டா, இதோ வருகிறார்கள். இந்த கடைசி வரியில் இதோ வருகிறார்கள் என்பதை தொடர்ந்து நீங்கள் கல்லூரி கலை நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குவதாக இருந்தால் எந்த ஆண்டு மாணவர்கள் அல்லது எந்த ஆண்டு மாணவிகள் என்பதை நீங்கள் இணைத்துக் கொள்ளலாம். அதாவது நான்காம் ஆண்டு மாணவர்கள், மூன்றாம் ஆண்டு மாணவிகள், அது போன்று. அதே பள்ளியில் சார்ந்த கலை நிகழ்ச்சிகள் என்றால் எத்தனாம் வகுப்பு மாணவர்கள், எத்தனாம் வகுப்பு மாணவிகள் என்பதை நீங்கள் இணைத்துக் கொள்ளலாம். அடுத்ததாக இந்த பதிவு குறிப்பாக குச்சிப்புடி நடனத்திற்காக எழுதப்பட்டது. கண்ணை பறிக்க இருக்கிறது குச்சிப்புடி மின்னல், கட்டாயம் நமக்கு இல்லை கடுகளவும் இன்னல், எப்படி பார்க்கலாமே இப்போது, பருகலாமே தப்பாது, இதோ வருகிறார்கள். அடுத்ததாக நம்முடைய தேசம், நாடு அதை சார்ந்த பாடல்களுக்கு நடனமாடுகிறார்கள் என்றால் நீங்கள் இந்த பதிவை பயன்படுத்திக் கொள்ளலாம். நாடு அதை நாடு, நாடாவிட்டால் ஏது வீடு என்பதை தம் பாடல் மூலம் வெளிப்படுத்த வருகிறார்கள்.
ரத உற்சவமே வருக, ரம்மியத்தை தருக. அடுத்ததாக இதுவரை நம்ம நம் நாம் ஆடல்களுக்கு எவ்வாறு வர்ணனை செய்வது என்பதை பார்த்தோம். அடுத்து ஏதேனும் ஒரு நாடகம் தங்களுடைய கலை நிகழ்ச்சியில் அரங்கேறியது என்றால் நீங்கள் இந்த ஒரு வாசகத்தை பயன்படுத்தி அவர்களை மேடைக்கு அழைக்கலாம். நாம் அனைவரும் அறிந்ததே முத்தமிழின் மூன்றாம் தமிழ் எல் இசை நாடகம். மூன்றாம் தமிழ் என்பது நாடகத்தை குறிக்கும். அதை வைத்தே நாம் அவர்களை மேடைக்கு அழைக்கலாம். இதோ உங்களுக்காக முத்தமிழின் மூன்றாம் தமிழ் நம் சித்தத்தை மகிழ்விக்க சிலிர்த்து வருகிறது. இதற்கு பின்னர் நீங்கள் அந்த குழுவின் பெயரை கூறி அவர்களை மேடைக்கு அழைக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு கட்டாயம் உபயோகப்படும். நீங்கள் கலை நிகழ்ச்சிகள் அனைத்திற்கும் தேவையான பாடல்கள், ஆடல்கள், அதற்கு இந்த பதிவினை நீங்கள் உபயோகித்துக் கொள்ளலாம். உங்களுடைய கலை நிகழ்ச்சிக்கான தொகுப்புகள் மிக சிறந்ததாக அமையும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து மறக்காமல் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுமாறு அன்புடன் வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.